Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மசாலா பூரி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சாட் ரெசிபி இது. கடையிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டோடு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இது செய்யறது ரொம்பவுமே ஈஸி. நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணும்போது ரொம்பவுமே ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க. மசாலா பூரி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பச்சை பட்டாணி யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. சில இடங்களில் வெள்ளை கொண்டக்கடலை கூட யூஸ் பண்ணிவிட்டு செய்வாங்க. பச்சை பட்டாணினா கொஞ்சம் மைல்டாக இருக்கும், கொண்டக்கடலை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து பச்சை பட்டாணியில் தான் செய்ய போகிறேன். ஊற வச்ச பச்சை பட்டாணி கூட ஒரு உருளைக்கிழங்கும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலா பூரிக்கு பார்த்திங்கன்னா பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா, மிளகா பார்த்திங்கன்னா காரத்துக்காகவும் கலருக்காகவும் ரெண்டு விதமாக எடுத்திருக்கேன். பட்டை ஒரு துண்டு அளவுக்கு, அனாசிப்பூ வந்து பாதி எடுத்தோம்னா போதும், சோம்பு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன், Maratti mokku ஒன்று எடுத்திருக்கேன், கிராம்பு வந்து நாலுலேருந்து அஞ்சு நம்பர் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில் ரெண்டு டொமேட்டோ எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணு நம்பர் எடுத்திருக்கேன், கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். மசாலா பூரிக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணும்போது ஃபஸ்ட்டு எல்லா மசாலாவையும் வதக்கிட்டு அதுக்கப்புறமே நம்ம அரைச்சி கூட ரெடி பண்ணலாம். இல்லைன்னா இது போல் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே நம்ம பச்சையாகவே அரைச்சிட்டு அதுக்கப்புறமே கூட நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பட்டாணி வேக வச்சோம் இல்லைங்களா, ஸ்டீம் ஃபுல்லாக போயிட்டுது பார்க்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டும் நல்லா வெந்துட்டுது. இந்த வேக வச்சிருந்த பட்டாணிலேருந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா மசாலா, அது கூடயே போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பட்டாணியை மசாலா கூட சேர்த்து அரைக்கும்போது மசாலாவுக்கு வந்து நல்ல திக்னஸும் கிடைக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் அரைச்ச மசாலாவை பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம செய்கிற மசாலா பூரி பார்த்திங்கன்னா கடைங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா, அதே டேஸ்ட்டோடையே கிடைக்கும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம ஊற்றணும். ஏன்னா மசாலா எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். ஒரு பத்து நிமிஷத்துக்காவது அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது பட்டாணி இந்த உருளைக்கிழங்கு ரெண்டு வேக வச்சோம் இல்லைங்களா, அது ரெண்டையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கணும். முழுசு முழுசாக இருக்க வேண்டாம் பட்டாணி, நல்லா இந்த மாதிரி குழஞ்சி இருந்துச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போடும்போது பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா நம்ம பட்டாணி வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், இப்போ மசாலாவிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். திருப்பியும் கொஞ்சமாக பிளாக் சால்ட் ஆட் பண்ணுவோம் டேஸ்ட்டுக்காக. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்து உப்பு போட்டுக்கணும்.
நம்ம அரைச்ச மசாலானுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா கசூரி மெத்தி எடுத்திருக்கேன், சாட் மசாலா, ஜீரா பவுடர், தனியா பவுடர், டர்மரிக் பவுடர், கொஞ்சமாக பிளாக் சால்ட் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே அதிலே போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா மசாலா பூரியினுடைய ஸ்மெல் வரும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமே நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டாணியும் உருளைக்கிழங்கும், அதையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். மசாலானுடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நல்லா கொதிக்க வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கும். அதுக்கப்புறமே கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு டேஸ்ட்டும் திக்னஸும் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூடயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறமே மசாலா நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டுது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பூரி போட்டு அது மேலே தான் இந்த மசாலா ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போ அதை அப்சர்வ் பண்ணிக்கும், கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். ஸோ இப்போ நம்ம மசாலா ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் பூரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். பூரியும் தேவையான அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ மசாலா பூரி நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிளேட்டாக இருந்துச்சுன்னா மசாலா பூரி சர்வ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பிளேட்டில் வந்து பூரியை நல்லா பொடிச்சு விட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு பூரி நல்லா பொடிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்ததுனா தான் நம்ம பூரி மேலே ஊற்றுனதுக்கப்புறமே நம்ம சாப்பிட்டு முடிக்கும்போது கடைசி வரைக்குமே கூட வந்து மசாலா பூரி நல்லா ஜூஸியாகவே இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ட்ரையான மாதிரி ஆகிடும். ஸோ இந்தளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது மேலேயே வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், கேரட், கொத்தமல்லி எல்லாமே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து சேவ் போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் ஒன் டைம் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டோடய இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.